வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. திருச்சியில் இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்க உள்ளார். மேலும் இவ்விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் கலந்து கொள்ள உள்ளார். சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி சுவாமி கோவிலில் கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு நாள் முழுவதும் பிரசாதம் வழங்கும் திட்டத்தினை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். தமிழ்நாட்டின் துடிப்பு மிகுந்த தொழிற்சூழலை வெளிக்காட்ட ஜனவரி ஏழு மற்றும் எட்டு ஆகிய தேதிகளில் உலக முதலீட்டாளர் மாநாடு நடைபெற உள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திருச்சி வருகை தருவதை முன்னிட்டு திருச்சியில் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பும் ககன்யான் திட்டத்திற்கு தயாராகும் ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமையும் என்று இஸ்ரோ தலைவர் சோம்நாத் அவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தொண்ணூற்றி ஏழு புள்ளி முப்பத்தெட்டு சதவீதம் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் திரும்ப பெறப்பட்டுள்ளன என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு தமிழகத்தில் இரண்டு கோடி குடும்பங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தென்காசி மாவட்டத்தில் இன்று நடைபெற இருந்த அரையாண்டு தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டு நாளை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. பழனி முருகன் சுவாமி கோவிலில் தைப்பூச திருவிழா வருகின்ற பத்தொன்பதாம் தேதி காலை பெரியநாயகி அம்மன் கோவிலில் கொடியேற்றத்துடன் துவங்க உள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் பாதுகாப்பிற்காக வாங்கப்பட்ட ஆறு புதிய கருப்பு நிற கார்கள் நேற்று முதல் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. இன்று திருச்சி வரும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழக பாஜக மாநில நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற ஆறாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. நாட்டில் டிசம்பர் மாதத்தில் ஒரு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வரி வருவாய் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையின் நீர்வரத்து அறுநூறு கனஅடியாக குறைந்தது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் கார்த்திகை தீபத்திற்கு நெய் காணிக்கை செலுத்திய பக்தர்களுக்கு இன்று முதல் தீபமை பிரசாதம் வழங்கப்பட உள்ளது. கோயம்பேட்டிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்பட்ட விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகளில் ஏற்கனவே புக் செய்தவர்களின் கட்டண வித்தியாச தொகையை நடத்துனர் வழங்குவார் என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். சூரியனை ஆய்வு செய்வதற்காக அனுப்பப்பட்ட ஆதித்யா விண்கலம் ஜனவரி ஆறாம் தேதி மாலை நான்கு மணி அளவில் எல் ஒன் புள்ளியை அடையும் என்று இஸ்ரோ தலைவர் சோம்நாத் அவர்கள் தெரிவித்துள்ளார். இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திருச்சி வருகை தருவதையொட்டி ஏர்போர்ட் மற்றும் பல்கலைக்கழகத்தில் ஐந்தடுக்கு பாதுகாப்பு அமல்படுத்தப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் இன்று முதல் இலவச சர்வ தரிசன டோக்கன் வழங்கப்பட உள்ளதாக திருமலை தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. ஆங்கில புத்தாண்டையொட்டி கோவில்கள், தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடு நடந்தது. இதில் ஆயிரக்கணக்கானோர் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டில் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் பத்து பேருக்கு டிஐஜியாக பதவி உயர்வு அளித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது.
ஜப்பான் மேற்கு பகுதியில் ஏழு புள்ளி இரண்டு ரிக்டர் அளவுகோலில் நேற்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. மேலும் சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. பிஎஸ்எல்வி சி ஐம்பத்தெட்டு ரக ராக்கெட் நேற்று விண்ணில் வெற்றிகரமாக ஏவப்பட்டது. பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரின் விலை நான்கு ரூபாய் ஐம்பது பைசா குறைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்பனை செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.